ஓம் சாய் நமோ நம ஸ்ரீ சாய் நமோ.
OmSairam, Jai Sai Ram. மேச ராசியில் பிறந்த உங்களுக்கு சாயப்பா என்ன சொல்றாருன்னு பார்ப்போமா? மேச ராசியில் பிறந்த என் உயிரே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ற இந்த புதிய ஆண்டில் வாசல் முன்னாடி நீ நிற்கிற நேரம் இது என் பிள்ளையே. என் கைகளை நீ பார்த்துக்கோ. உனக்கு நான் கொடுக்கிற ஆசீர்வாதம் மிக பெரியது என் பிள்ளையே. முதல்ல ஒரு ஆழமான மூச்சு விடு. நீ எத்தனை சுமையோ, எத்தனை பயமோ, எத்தனை சந்தேகமோ எடுத்து இந்த வருடத்திற்கு நடக்கிற என் பிள்ளையே, எல்லாத்தையும் என் கையில வை என் பிள்ளையே. நான் இருக்கேன் உன்னோடு, ஒவ்வொரு நாளும் நான் உன் கூடயே வருவேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிவில் பல கஷ்டங்களை உன்னை கலந்திருக்கலாம். ம பணம், மன அழுத்தம், தனிமை, உறவு உன்னை ஒதுக்கி வைக்கிறது. ஆனால் பிள்ளையே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நீ நடந்த பாதை மாற்றப் போகிறது என் பிள்ளையே. மேச ராசிக்காரர்களே, நீ தீ மாதிரி. ஆனா அந்த தீயை சரியான திசையில் எரிய வைப்பது என் வேலை. இந்த ஆண்டுல உன்னை நான் மூன்று பெரிய சக்திகளாக காக்கப் போகிறேன் என் பிள்ளையே. துணிவு, அதிர்ஷ்டம், தெய்வ அருள். துணிவு, நீ எடுக்கிற ஒவ்வொரு முடிவும் சரியான பாதையில் போக போகிறது என் பிள்ளையே. இரண்டாவது அதிர்ஷ்டம், நீ முயற்சி பண்ணாமலே சில கதவுகள் தானாக திறக்கும் என் பிள்ளையே. மூணாவது தெய்வீக அருள், வச்சிருந்த வேலைகள் தாமதமில்லாமல் நிறைவேற்றும் நேரம் இது என் பிள்ளையே. இவை மூணும் உன்னோட வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை நடத்தப் போகிறது என் பிள்ளையே. ஜனவரி முதல் வாரத்திலேயே உனக்கு ஏதோ ஒரு செய்தி வரும் என் பிள்ளையே. அது ஒரு நல்ல செய்தி. சில வருடமாக காத்திருந்த ஒன்று நீங்களாமல் உன் கையில் கிடைக்கப் போகிறது என் பிள்ளையே. உன் முகத்தில் நான் காட்டுற சின்ன சோகத்தை நான் முதலில் நீக்கப் போகிறேன் என் பிள்ளையே. அது நீ யாரிடமும் சொல்லாமல் வைத்திருந்த ஒரு வழியாக இருக்கலாம். அந்த வழியை நான் எடுக்கப் போகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆரம்பத்திலேயே உனக்கு மனசு லைட்டா காசு காத்து வீசுற மாதிரி உணரப்போகிறாய் என் பிள்ளையே. உனக்கு தெரியாமல் நீ காசு யாரிடாவது கொடுத்திருந்தால் அது வரப்போகிறது. திரும்ப உன் கையிடமே கிடைக்கும். உன் கையில பணம் நிற்கும் காலம் இது என் பிள்ளையே. பணம் வரும் வழிகள் மூன்று திசையில் இருந்து கிடைக்கும். வேலை மாற்றம், பதவி உயர்வு ஃபர்ஸ்ட் ஒண்ணு. நீ ஓய்வு இல்லாமல் உழைச்சா அவன் நன்றியை தான் தருவான். உன் உழைப்பு வீண் இல்லை என் பிள்ளையே. இரண்டாவது புதிய வருமான வாய்ப்பு. நீ முயற்சி கூட பண்ணாம யாராவது உன்னை அழைப்பு வச்சு ஒரு வாய்ப்பு தருவாங்க என் பிள்ளையே.
மூணாவது, நீ உதவியை மீண்டும் தரும் பலன் என்று நினைக்கணும். நீ கொடுத்த நல்லது திரும்ப வரும் நேரம் இது என் பிள்ளையே. இந்த வருடம் நீ பணத்துல பயப்படக்கூடாது. நான் உன் கையை பிடிச்சிருக்கேன் பிள்ளையே. பண மழை கொட்ட போகிறது என் பிள்ளையே. நீ கொடுத்த காதலுக்கு மதிப்பு இல்லாமல் போன நேரம் இது. ஆனால் அந்த கதவை நான் அடைச்சிட்டேன் என் பிள்ளையே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உனக்கு சரியான மனிதர் உன்னுடன் வருவார் என் பிள்ளையே. உனக்கு பொருத்தும் மனசு உன்னுடன் வந்து சேரும். உன்னை யாரோ புரிந்து கொள்ளாத காயப்படுத்தும் முழு குணங்களையும் உன்னிடம் இருந்து பிரிக்கப் போகிறேன் என் பிள்ளையே. மேச ராசிக்காரர்களே, நீங்கள் மனசு வச்சு நேசிக்கிறவர்கள், ஆனால் துன்பப்பட்டாலும் தேவையில்லாது என்று நினைப்பவர்கள். இப்போ நான் சொல்றேன் பிள்ளையே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உனக்கான சரியான ஜோடி சேரும் ஆண்டாக இருக்கும் என் பிள்ளையே. அது தாமதமாக நடக்கும் போல நீ நினைக்கலாம். அது சரியான நேரத்தில் என் நேரத்தில் வந்து சேரும் என் பிள்ளையே. என் ஆசீர்வாதத்தில் வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உன் மனசு என் பக்கம் திரும்பும் என் பிள்ளையே. நீ என்னை நினைத்தாலும் நான் உன்னோடு அருகில் இருக்கும் உணர்வு வரும் என் பிள்ளையே. நீ சின்ன தியானம் கூட பண்ண, ஆனா எதிர நின்ற தடைகள் தானாக கலைந்து போகும் நேரம் இது என் பிள்ளையே. நான் உனக்கு ஒரு வாய்ப்பு தரப்போகிறேன். இந்த வருடம் உனக்கு தெரியாமல் நடந்த ஆசீர்வாதங்கள் அதிகமாக வரும் என் பிள்ளையே. இது முதல் துவக்கம்தான். நான் இன்னும் சொல்ல வேண்டியது ரொம்ப இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உன்னை காத்துகிற பெரிய அதிசயங்கள், வேலை வாய்ப்பு, குடும்ப அமைதி, உடல் நலம், உன் எதிர்கால பாதை, நடக்க போகும் சம்பவங்கள் எல்லாத்தையும் நான் இன்னும் விரிவாக சொல்றேன் என் பிள்ளையே. இப்போ இந்த வார்த்தைகளை மனசு வை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நான் உன் வாழ்க்கையை உயர்த்தப் போகிறேன். இது என் அருள்வாக்கு என் பிள்ளையே. கவலை கொள்ளாத. உன் மனசில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஏற்பட்ட வலிகள் எல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் குறையும் நேரம் இது என் பிள்ளையே. சின்ன சின்ன தடைகள் வந்தாலும் சாயப்பா என்னை நினைத்து கொள்ளுங்கள், அதுவே போதும். கண்டிப்பாக அந்த தடைகளை உடைத்து உன்னை முன்னேற்றி கொண்டு வருவது என் செயலாகும் என் பிள்ளையே. வாரத்துக்கு ஒரு முறை வியாழன் அன்று என் கோவிலுக்கு வந்து விளக்கு ஏற்று. விளக்கு ஏற்ற முடியாதவர்கள் என்னை நினைத்து வழிபடுங்கள், அதுவே போதும் என் பிள்ளையே. உனக்கான வழியை நான் காட்டுவேன் என் பிள்ளையே. நீ கவலை கொள்ளாமல் இரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் நடக்கும். உனக்கு தடையாக நிற்கிற யாரையும் நான் விட மாட்டேன். உன் தடைகளை தாண்டி உன்னை முன்னேற்றுவது என்னோட பொறுப்பு என் பிள்ளையே. கவலை கொள்ளாத. சிரித்த முகத்துடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அடியெடுத்து வைக்க நீ புறப்படு. கண்டிப்பாக உனக்கு நிழலாக நான் வருவேன் என் பிள்ளையே. கவலை கொள்ளாத. நீ கமெண்ட் பாக்ஸ்ல OmSairam என்று கமெண்ட் பண்ணு.
பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லு. இன்னைக்கு இந்த பதிவு உன் கண்ணுல பட்டிருக்குன்னா அது கண்டிப்பான ஒரு வழியாக தான் இருக்கும். OmSairam, Jai Sai Ram. Story கேளுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.